ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் கதோட ஹெட்டிங் இலவசம் பால். ஒரு பாட்டி கடைக்கு போய் காய்கறியெல்லாம் தூக்கிட்டு போச்சான். வீட்டில் போய் குழம்பு வச்சு சாப்பிட்லான்னு நடந்து அந்த வண்டி டூ வீலர்லாம் போயிட்டே இருந்துச்சான். இந்த பாட்டி ஓரமாக போகும்போது ஒரு பிள்ளையார் புத்து வந்துச்சான். அங்கே திரும்பி என்னை நல்லா வச்சுக்கோ பிள்ளையாரே அப்படின்னு கும்பிட்டு போச்சான். அங்கேருந்து ஒரு மாடு நல்லா கொம்பெல்லாம் ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு நல்லா முற்றா மாதிரியே வந்துட்டு இருந்துச்சான். பெருசாக இருந்துச்சான் அந்த மாடு. இந்த பாட்டி அதை பார்த்தோன்னா பயந்து, ஐயோ மாடு வருதே, சரி எதுவும் பண்ணாதுன்னு நடந்து போயிட்டே இருந்தாங்க. இந்த மாடு அங்கேருந்து ஓடி வந்து இந்த பாட்டி இடுப்புலேயே குத்திச்சான். ஐயோ என்னை காப்பாற்றுங்கன்னு அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. அங்கேருந்து ஒரு அங்கிள் வேகமாக வண்டியை ஓட்டிட்டு வந்து ஓரமாக வண்டியை வேகமாக நிறுத்திட்டு அந்த மாடை துரத்துனாங்க. அந்த மாடு அவரையும் வந்து இடிக்கிற மாதிரியே வந்துச்சான். அது மட்டும் பக்கத்தில் இருந்த கவரை தூக்கி மூஞ்சில் வீசினோன்னா அது ஓடிச்சான். என்னாச்சு பாட்டி, என்னாச்சு அப்படின்னு கேட்டாங்க. இல்லைப்பா மாடு தானே, அது மாட்டு போயிடும், அதனால நான் ஓரமாக வந்துட்டு இருந்தேன். அங்கேருந்து அந்த மாடு ஓடி வந்து இடுப்புலையே குத்திடுச்சு, அது மட்டும் தான் கீழே விழுந்துட்டேன்னு சொன்னோன்னே இந்த அங்கிள் அவங்க வீட்டில் தான் ஃபோன் பண்ணி சொன்னோன்னே ஐயோ கீழே விழுந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. போனோன்னே அங்கே அட்மிட் பண்ணிட்டாங்க. அவங்களோட உடம்புலாம் முடியலையாம். அப்போ வரைக்கும் அவங்க நடந்துகிட்டே இருந்தாங்களாம். ஆனால் அந்த மாடு ஒரு தடவை குத்துனதுலேருந்து அவங்களால ஏஞ்சிச்சு உட்காரக்கூட முடியலையாம். உடம்பெல்லாம் வெளிச்சிக்கிட்டே இருந்துச்சாம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த உலகத்தில் மாடு வளர்க்குறவங்க எந்த விலங்கு வளர்ந்தாலுமே மாடு வளர்க்குறீங்களா, ஒன்று வீட்டுக்குள்ளேயே கட்டி போடுங்க. நீங்கள் அதை பால் குடிக்க மட்டும் யூஸ் பண்ணிட்டு வெளியே விட்டுடுங்க. ஆனால் உங்களுக்கே தெரியாமல் வெளியில் போய் எத்தனை பிரச்சனை பண்ணுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதனால் மாடு வளர்க்குறீங்களா, ஒன்று உங்கள் வீட்டுக்குள்ளேயே கட்டி போடுங்க. வீட்டுக்குள்ளே கட்டி போட இடம் இல்லையா, விட்டுட்டு விற்றுருங்க மாடை. அதனால் இந்த கவர்மெண்ட்டு ரோட்டில் இருக்க எல்லா மாடையும் அரெஸ்ட் பண்ணி பெரிய ஒரு மாட்டு பண்ணையை உருவாக்கி அங்கே எல்லா மாட்டையும் பண்ணி மக்களுக்கு இலவசமாக பால் கொடுக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துக்கு அப்படியே தொட்டுங்க. Bye bye.